Doctor doctor nurse doctor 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 nurse nurse emergency, சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு சார் உங்களுக்கு என்னாச்சு?
சிஸ்டர் உங்க துணியில தீ பிடிச்சிரு சிஸ்டர், ப்ளீஸ் சிஸ்டர், எப்படியா சீக்கிரம் பாருங்க சிஸ்டர், எமர்ஜென்சி.
சார் போய் உடனே அட்மிஷன் போடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
கையில் வந்து கொஞ்சம் உள்ள சதை வர நல்லா கொஞ்சம் தீ பட்டிருக்கு பார்த்துக்கோங்க நர்ஸ். ஒன் டே ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிரும். இன்றைக்கி ஒரு நாளும் அட்மிட் பண்ண சொல்லுங்கள், நாளைக்கு பார்த்துக்கலாம். பெரிய ரொம்ப பெரிய அளவில் இல்லை, உள்ள சதையில் கொஞ்சம் தீ பட்டிருக்கு. இந்த ஒன் டே மாத்திரம் ட்ரிப்ஸ் ஏறட்டும். கொஞ்சம் ப்ரெஷர் ஹையாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஓகே. சரி, சில மெடிசன் எழுதி தரேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Okay doctor.
Ravi ஒன்றும் செஞ்சிருக்காதுல, பயமா இருக்கு, ஏதாவது அடி ஏதாவது ரொம்ப பட்டிருக்குமோன்னு. இல்ல மாப்பிள்ள, பெரிய அடின்னுலாம் சொல்ல முடியாது, ஆனா கையில தான் நல்லா அடி பட்டிருக்கு பத்துக்கோ. கையில நல்லா தீ பிடிச்சிட்டு போல, கை நல்லா கருகருன்னு இருந்து பத்துக்கோ. அவங்க ஆள் நல்ல வெள்ளை பத்தியா, கை வந்து நல்லா கரிஞ்சது போல இருந்துல, அதான் எனக்கு பயமா இருக்கு. ஏ பாவம்ல சத்யா, அவங்களுக்கு இன்னும் விஷயம் தெரிஞ்சா தெரியலன்னு கூட தெரியல. ஃபோன் இருந்தா கூட ஃபோன்லயாவது சொல்லலாம், நம்பர் நம்மள்ட்ட இல்ல. அந்த அன்பு பையனுக்கு நம்பர் ஏதாவது இருக்கும் அவன்கிட்ட? ஏன்டா அன்பு பையன் நம்பர்லாம் இல்லை இல்லை, நான் அந்த பையன்கிட்ட அந்த அளவு பேச்சு கிடையாதுல்ல. நம்ம பேசி எடுத்துருந்தா நம்மள்ட்ட நம்பர் இருக்கும். ம் சரி பார்க்கேன், நம்பர் ஏதாவது கிடைக்கான்னு இப்போ ட்ரை பண்ணி பார்க்கேன். ச்சே, கோயில் கூட நல்லபடியா முடிஞ்சுன்னு பார்த்தா கடைசி நேரத்தில் இப்படியா ஆகணும். ச்சே, ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு.
லட்சுமி பேஷண்டோட அட்டெண்டன்ட் வாங்க.
ஆ சொல்லுங்க சிஸ்டர், நாங்கள் தான் அவங்க அட்டெண்டர். சொல்லுங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு? பரவாயில்லையே சிஸ்டர், பெரிய காயம் ஒன்றும் இல்லையே sister?
Doctor one day admit பண்ண சொல்லியிருக்காங்க. கையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கு, கொஞ்சம் காயம் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் மெடிசன் எழுதி தந்திருக்கேன், அஹ், வாங்கிட்டு வாங்க. இந்தாங்க சார், இந்த மெடிசன்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஆ ஓகே சிஸ்டர், இப்போ வாங்கிட்டு வரேன். மாப்பிள்ள கொண்டா, நான் போய் வாங்கிட்டு வரேன். இல்லை இருக்கட்டும் மாப்பிள்ள, நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ இங்கே இருந்துக்கோ சரியா? தண்ணி இனி ஏதாவது கேட்டாங்கன்னா வாங்கி கொடு, நான் போய் மெடிசன் வாங்கிட்டு வரேன். மெடிக்கல் எங்கேன்னு தெரியலையே, எங்கே இருக்கும்? சரி பார்ப்போம். சத்யா நிகிலாம் வந்துட்டாங்களே, போய் சரி போய் பார்ப்போம்.
என் தங்கச்சிக்கு என்ன செஞ்சுன்னு தெரியலையே, எங்க இருக்கான்னு தெரியலையம்மா.
அழாதம்மா அழாத, ஒன்றும் செஞ்சிருக்கா சித்திக்கு, பேசாம இருமா, நான் எங்கே எங்கே இருக்காங்க என்னன்னு கேட்கேன். அக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லட்சுமின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இந்த கையில தீ பட்டுட்டுன்னு வந்தாங்களே, எந்த எத்தனை ரூம்ல இருக்காங்கக்கா? அன்பு அன்பு இங்க வாங்க, இங்க தான் அட்மிட் பண்ணிருக்கு, இங்க வாங்க. ஏமா அது சந்தோஷம் நிக்கான், அவங்க தான் வந்து அட்மிட் பண்ணாங்க போல. வாங்கம்மா அங்க போவோம் வாங்க. அங்க நூத்தி எட்டாவது ரூம்ல தான் அட்மிட் பண்ணிருக்கு, வாங்க. நான் மருந்து வாங்க வந்தேன், நல்ல வேளை உங்களை பார்த்துட்டேன்.
ஐயா என் தங்கச்சிக்கு ஒன்றும் இல்லைல்ல ஐயா, நல்லா ஆயிட்டாளா ஐயா?
ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, கையில தான் கொஞ்சம் அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்க. நான் மெடிசன் வாங்க தான் போயிட்டு இருக்கேன். நூத்தி எட்டாவது ரூம், நீங்க போய் பாருங்க.
சந்தோஷம், எங்க அம்மாவுக்கு ரொம்ப அடிபட்டுட்டா, ஒன்றும் இல்லைல்ல?
இல்ல சத்யா, இல்ல நான் ஒன்றும் ரொம்ப ஒன்றும் அடி இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் மெடிசன் தந்திருக்காங்க, அதை கொடுத்தா சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்க. கவலைப்படாதீங்க, போய் பாருங்க போங்க.
அம்மா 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 எந்திமா. ஐயோ அம்மா கையை பேரு. ஐயோ அம்மா கை.
சித்தி சித்தி
நிகி சத்தி யாழினி அப்பா என்ன நடந்ததுன்னு தெரியலம்மா. கை ஒரே வலியா இருக்கு. கவலைப்படாதம்மா, உனக்கு இப்படி ஆகும் தெரிஞ்சா நாங்களே என் மைண்டிட்ட பேசவே இருக்க மாட்டேனே. சே இப்படி ஆகி போச்சம்மா. சரி விடுக்கா, நமக்கு இப்படிலாம் நடக்கணும் என்ன நமக்கு முன்னக்கூட்டியே தெரியவா செய்யும்? எல்லாம் விதிப்படி நடக்க தான் செய்யும். சரி நீ வருத்தப்படாத. கை தான் நல்ல வலியா இருக்குக்கா. பாவம் இன்னும் யாருக்கு அங்கே கொண்டு சேர்த்தா?
சித்தி, நம்ம நாட்டாமக்கிற பையன் இருக்காங்கல்ல சந்தோஷ், பாவம் நீங்க உங்களுக்கு புடவையில தீ பிடிச்சப்ப அந்த பையன் தான் கிட்ட நின்று இருக்கான். அவன் உடனே உங்களை கார்ல தூக்கி போட்டு கூட்டிட்டு வந்திருக்கான். பாவம் சித்தி, அவன் மட்டும் இல்லாட்டா நீங்க இன்னைக்கு பொழைச்சிருக்கதே பெரிய விஷயம் தான்.
சித்தி இப்படி ஆயிட்டே சித்தி, உனக்கு எங்க ஊருக்கு வந்து இப்படி ஆயிப்போச்சு உனக்கு. நம்ம என்ன சித்தப்பாட்ட சொல்ல போறோம்? சரி அழாத யாழினி, நமக்கு என்ன முன்னக்கூட்டியா தெரியும். சரி வீடு சரியா போகும். ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கலாம், மருந்து மாத்திரை தின்னா எல்லாம் சரியா போகும். உங்கள் சித்தப்பாட்ட இப்போ ஒன்றும் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், நாளைக்கு வேணா சொல்லு. உங்ககிட்ட நானாவது இருந்தேன் இல்லையம்மா, இப்படி படும் நான் நினச்சே பார்க்கலையம்மா. கை ரொம்ப க கரிஞ்சது போல இருக்காம்மா. டாக்டர் என்னம்மா சொன்னாங்க? எனக்கு என்ன நடந்தனே ஒன்றும் தெரில சத்தி. தீ பிடிச்சி அது மட்டும் தெரியும், அதுக்கப்புறம் என்ன நடந்து யாது நடந்து எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ அந்த முழிச்சோன்னு தான் தெரியும். நீ டாக்டர்கிட்ட போய் கேளுங்க, இல்லை சந்தோஷ் தம்பி போய் பாருங்க, அவருக்கு தெரியும். அன்பு சித்திக்கு ஏதாவது சாப்பிட இட்லி இட்லி ஏதாவது வாங்கிட்டு வாப்பா. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, எனக்கு சாப்பிடக்கூடிய நிலைமையெல்லாம் இல்லை. அப்படிலாம் சொல்லாத, மாத்திரை மருந்து தருவாங்க சாப்பிடணும்ல, நீ சாப்பிட்டாதான் மாத்திரை மருந்து போட முடியும்.
சரி யாழினி சத்தி எல்லாரும் ஒரு அரை மணிக்கு இருந்துட்டு கிளம்பிருங்க. நர்ஸு சத்தம் போடுவாங்க, ரொம்ப நேரம் இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் இருந்து நீங்க வீட்டுக்கு போங்க. நான் சித்தி துணைக்கு நைட் இருந்துக்கிறேன்.
இல்லைண்ணே நான் வேணா இருக்கேன் அம்மா கூட, நீங்களாம் வேணா போங்க, நான் இருந்துக்கிறேனே அம்மா கூட.
இல்லம்மா இல்ல, நீங்களாம் போங்க, நான் பாத்துக்கிறேன். நான் விடிய காலையில நான் வந்துருக்கேன், அப்புறம் நீங்க வேணா வந்துக்கிறீங்க. சரியா? ரவி இப்ப எப்படி இருக்குப்பா? பரவாயில்லையா உங்களுக்கு? ஆமாப்பா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கை தான் கொஞ்சம் இதாக இருக்கு. அதுக்கு ஆயின்மெண்ட் எல்லாம் போட்டால் சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்கப்பா. உள்ள போய் என்ன போய் பாருங்கப்பா, போங்க.
ஆமாம் சந்தோஷங்க
அவன் இந்த கொஞ்சம் நர்ஸு மாத்திரை மாத்திரம் எழுதி கொடுத்தாங்க, அதை வாங்க மெடிக்கலுக்கு போயிருக்கான்.
மெடிக்கலுக்கு போயிருக்கானா? ஏன் அவங்க வீட்டிலேருந்து யாருன்னு வரலையோ?
இல்லை இப்போதான் வந்திருக்காங்க, இப்போதான் வந்தாங்க, உள்ளதான் நிற்காங்க.
பாருங்கம்மா, இவனுக்கு வீட்டில் ஏதோ சொந்தக்காரங்களுக்கு அடிபட்ட மாதிரி தான் மெடிக்கலுக்குலாம் போயிட்டு இருக்கான். ஏன் அவங்க வீட்டில் ஆள் இல்லையா? அவங்க வந்து வாங்க மாட்டாங்களா? ரொம்ப தான் கொண்டு சேர்த்தாச்சு இல்லை, மீதியெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிடணும். சேர்த்தாச்சுன்னா வீட்டுக்கு வர வேண்டியதானே, இருந்து ரொம்ப சீனை போட்டுட்டாக்கான். சரிப்பா சந்தோஷம் தான் நிற்க சொல்லு, நான் நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன்.
சந்தோஷம் மெடிக்கல் போயிருக்கான்னு சொன்னதுக்கே அவங்க அம்மா இந்த கற்று கற்றுக்காங்க. வேற ஏதாவது தெரிஞ்சேன்னா அவ்வளோதான்.
என்னம்மா எப்படி இருக்க? உடம்புக்கு இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையாம்மா?
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் பையனால் தான் நான் இன்னைக்கு உயிர் பொழைச்சி இருக்கேன். இல்லாட்டா நான் என்ன நடந்திருக்குன்னு எனக்கே தெரியல ஐயா. கை தான் கொஞ்சம் இதாயிட்டு கொஞ்சம் வலி இருக்குது, மற்றபடி சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். கும்பிட்ட தெய்வம் கை விடலை நாட்டாம ஐயா. அது தெய்வம் உங்கள் மகன் ரூபத்தில் வந்து என் தங்கச்சியை காப்பாற்றி இருக்கு. ம் ம் சரியாயிரும் சரியாயிரும். அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய காயம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இது மருந்து மாத்திரலாம் அந்த எடுத்து நாளைக்கு அனுப்பி விட்ருவாங்க, அதிலே சரியாயிரும்.
சரிங்கம்மா சரி, எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாதீங்க. நீ மருந்து மாத்திரை அதுக்குள்ள ஆயின்மெண்ட் எல்லாம் தருவாங்க, அதெல்லாம் போட்டால் எல்லாம் சரியாயிரும். சரி அப்போ நாங்கள் போய் கிளம்புவோம்.
சரி காமாட்சி, தங்கச்சி எல்லாம் பார்த்துக்கோ. கையில் மருந்தெல்லாம் கரெக்டாக போட்டு விடு, மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா கொடுங்க. என்ன? ஆ சரிங்க அக்கா. இவங்க அந்த சந்தோஷம் உங்களோட அம்மா அப்பா தானே? ஆமாம் சத்தி, அது அவங்க அம்மா அப்பா, அது வந்து அவனோட தங்கச்சி. கொஞ்சம் ரப்பு பிடிச்சவா தான். சரி என்ன செய்ய, வந்து பார்த்தால அது வரைக்கும் போதும். தம்பி உங்களை ஏன் காலத்துக்கு நான் மறக்க மாட்டேன் தம்பி. உங்களுக்கு நான் ரொம்ப காலத்துக்கு கடமைப்பட்டிருக்கேன் தம்பி. ரொம்ப நன்றி தம்பி. நீங்கள் மட்டும் இல்லாட்டா நான் பொழைச்சிருக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க.
ஆ சரி இருக்கட்டும், அப்பெல்லாம் பேசாதீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம். உங்களோட நான் சின்ன பையன்தான், உங்களை காப்பாற்றினது கூட என் கடமைன்னு நான் நினைக்கிறேன். மெடிக்கலில் அவ்வளோ மெடிசன் வாங்கிட்டேன், ஒன்று ரெண்டு மெடிசன் இல்லைன்னு சொன்னாங்க. அதை வச்சு அவங்களே இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் கொண்டு வந்துருக்கேன் நாங்கள் ரூமுக்கு. அதுவும் இல்லாமல் கேண்டீனில் சாப்பாடு எட்டரைக்கு இப்போ பேஷண்ட்ஸ்க்குலாம் கொண்டு வருவாங்களாம். அப்போ இட்லி எல்லாமே எக்ஸ்ட்ரா தான் சொல்லியிருக்கேன். இட்லி காஃபி எதுனாலும் வாங்கிக்கோங்க, நான் எல்லாத்துக்குமே பே பண்ணிட்டேன்.
ஐயோ எதுக்கு தம்பி உங்களுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்? நீங்கள் என் உயிரை காப்பாற்றினதே போதும். இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் தம்பி. பாவம் நீங்கள் ஏன் தம்பி கஷ்டப்படுவீங்க?
சே அப்படிலாம் இல்லைங்க, இதெல்லாம் என்னோட கடமை.
ச்சே, நம்ம இவனை என்ன தப்பாலாம் நினச்சிட்டோம். நல்ல பையனாக இருக்கானே, எப்படியாவது சாரி கேட்கணும்.
நைட்டு நீங்களாம் வேணால் வீட்டுக்கு போங்க, நான் இருந்து பார்த்துக்கிறேன் உங்களை.
ஐயையோ அதெல்லாம் வேண்டாம் தம்பி. நீங்கள் எவ்வளோ பார்த்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது அன்பு இருக்கா, நான் இருக்கேன், பிள்ளைங்க இருக்கு, எல்லாரும் வந்து பார்த்துக்குறோம் தம்பி. நீங்கள் எவ்வளோ பார்த்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா அப்பா இப்போ தான் வந்தாங்க.
ஆமாம், அம்மா அப்பா வந்து வெளியே நிற்காங்க, நான் போய் பார்க்குறேன்.
பத்தியலட்சுமி சொன்னோம்ல, இந்த பையன் நல்ல பையன், நல்ல குணம், தங்கமான பையன். அவங்க அப்பாவை மாதிரி. அந்த பொண்ணு தான் அவங்க அம்மா மாதிரி திமிரு பிடிச்சது. நல்ல பையன், பாவம் நல்ல பையனும், நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும். நம்மளை காப்பாற்றி உன்னை காப்பாற்றி கொண்டு தந்து இவ்வளோ செலவும் செலவழிச்சிருக்கான். நல்ல பையன்.
சரி ரவி, இங்கேருந்து எல்லாம் நீ கூட மாட்டேன் வந்து பார்த்துக்கோனப்பா. நாங்கள் கோயிலில் எல்லாம் அப்படி இப்படி போட்டு வந்துட்டேன். சரி நான் கிளம்பு என்ன? ஆ சரிங்கப்பா, பார்த்துக்கிறேன். சரிங்கம்மா, அப்போ நீங்கள் என்ன போங்க, நாங்கள் இன்னைக்கு நைட்டு இருந்துங்க பார்த்துட்டு எடுத்துட்டு காலையில் வரேம்மா.
என்னது நீ நிற்க போறியா? ஏன் எதுக்கு எதுக்கு நிற்க போற? அவங்க வீட்டில் எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துடுவாங்க. நீ ஒன்றும் சேர்த்து இல்லை, அது வரைக்கும் போதும். கிளம்பு எங்க கூட. அப்பா எல்லாம் ரவிட்ட சொல்லியிருக்கு, ரவி பார்த்துக்கிடுவான். என்ன ரவி பார்த்துக்கோனா?
ஆ சரிங்கம்மா, பார்த்துக்கிறேன்.
உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? மருந்து மாத்திரை நீ வாங்க போறேன்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் ஆள் இல்லையா? அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க வாங்க போகிறாங்க. நீ கொண்டு சேர்த்தில அதோடய உன் கடமை முடிஞ்சு. சும்மா அங்கே இங்கே கலந்துட்டு இருக்காதப்பா, எங்க கூட கிளம்பு.
இல்லம்மா, நம்ம கோயிலுக்குலாம் வந்திருக்காங்க, நம்ம குடமாட இருந்து பார்க்க வேண்டாமா, அதுக்கு தான் சொல்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய அடி ஒன்றும் படலை. லேசாக அந்த துணியில் தீ பிடிச்சிருக்கு, அது கையில் லேசாக பட்டிருக்கு, அவ்வளோதான். பெரிய அது ஒன்றும் இல்லை. கிளம்பு நீ.
சரி ரவி, நீ எப்போ பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன். நம்ம தான் பிள்ளைங்க முழிச்சிருந்து பார்க்கணுமோ? சரி பார்ப்போம், பாவம் இல்லை. சரி கொஞ்சம் உட்காருவோம்.
அண்ணா அண்ணா.
ஆ என்னம்மா சொல்லுமா, ஏதாவது வேணுமா?
இல்லைண்ணா, அவங்கெல்லாம் போயிட்டாங்களா?
ஆமா, எல்லாரும் இப்போ தான் போனாங்க.
இல்லை, அந்த அவங்க சந்தோஷவங்க போயிட்டாங்களா?
ஆ ஆ ஆமா ஆமாம்மா, சந்தோஷம் கேட்க. ஆ அவனும் இப்போ தான் போனான்.
ஆ சரிங்க அண்ணா, சரி.
ஏதாவது சொல்லணுமாம்மா?
இல்லை இல்லைண்ணா, ஒன்றும் சொல்ல வேண்டாம். ம்.